வரும் ஜனவரி பதினொன்று சனி மகா பிரதோஷம் அன்று இந்த ஒரு பூவை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா தீராத கடன் பச்சனை தீரும் அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில நமக்கு சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு அதி அற்புதமான வழிபாட்டு காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ காலம் சாதாரண பிரதோஷ காலமே ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்ப சொல்லவா வேணும் சனி மகா பிரதோஷத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும் ஏன் அவ்வளவு சிறப்பு சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேலையை தான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க நந்தியோட கொம்புகளுக்கு இடையில நம்ம சிவபெருமானை தரிசனம் செஞ்சோம் அந்த நாளில் அப்படின்னா நமக்கு வேண்டுனது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லைனாலும் சரி எந்த தசை நடந்தாலும் சரி வாழ்க்கையில என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி இந்த சனி மகா பிரதோஷத்தன்று ஆலயத்துக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கிடும் சிவபெருமானுக்குரிய அஷ்டவிரதங்கள் காலங்களில் ஒன்று தான் பிரதோஷ நேரம் திரியோதசி திதியில் நாலு டு ஆறு வரையில் இருக்கக்கூடிய காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சிவபெருமானோட அருளை முழுமையா பெறணும்னா பிரதோஷத்தன்று வழிபட்டோம் அப்படின்னாவே போதும் பிரதோஷங்கள்லேயே திங்கட்கிழமைல வரக்கூடிய சோமவார பிரதோஷமும் சனிக்கிழமைல வரக்கூடிய சனி மகா பிரதோஷமும் தான் ரொம்ப விசேஷம் அதுலேயும் சனிக்கிழமைல வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு சிறப்பித்து சொல்வோம் ஒரு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா அஞ்சு ஆண்டுகள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை நமக்கு கிடைக்குமா சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா தோஷங்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏழர தசை அஷ்டம தசை இதனால ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளும் நீங்க சொல்லுவாங்க இது ரொம்ப விசேஷமான பிரதோஷம் இந்த பிரதோஷத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில திருநீர் பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்கணும் பகல் முழுவதும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கணும் முழுசா உபவாசம் இருக்க முடியல அப்படின்னா பால் பழம் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம் மாலையில் சிவன் கோவிலுக்கு போய் நந்திதேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டுட்டு வந்த பிறகுதான் அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யணும் இல்லை அங்கே பிரசாதமே கிடைக்கல கும்பல்ல என்ன செய்கிறது அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்லாம் கடைசியாக நான் சிவனுக்கு மிக முக்கியமாக அதி அற்புத சக்தி வாய்ந்த ஒரு பூன்னு சொன்னல அதை லாஸ்டா பார்க்கலாம் இப்போ இந்த மூணு பூ என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிஞ்சப்புறம் சிவனுக்கு வந்து பூக்களில் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா இப்போ நீங்க தாமரைப்பூ வாங்கி கொடுங்க பொதுவாக தாமரைப்பூ அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் உரிய பூ சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று இப்போ இந்த பூவோட நீங்க வந்து தாமரை மலரோட மல்லிகை பூவும் செவ்வரளியும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம் அடுத்தது மிக முக்கியமான பூ அப்படின்னு நான் சொன்னேன்ல அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு பூ இது சிவனுக்கு மிகப்பிரியமான பொருள் அப்படிங்கிறதுக்கு சான்று வேல்மாறல்ல கூட உங்களுக்கு வரும் பாருங்களேன் தறிக்கி நமன் முறுக்க வரி எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும் அப்படின்னு வரும் பாருங்க இந்த பாடல்ல நிலவையும் எருக்க மலரையும் சூடிய சிவபெருமான்னு சிவபெருமானோட ஒப்பிட்டு முருகப்பெருமான சொல்லுவது போல வரும் யார்கண் காணாமுகமே